அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது கற்போம் கற்பிப்போம் தொடர் காணொலியில் பாகம் ஆறு, யுகமுடிவு நேரம் பற்றிய அறிவு. அகிலம் அகிலம் அனைத்தையும் படித்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக நாம் புரிந்து அதில் முழுமையாக நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதற்கு தகுந்தா போல அப்பப்போ சில காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் அதுக்கு தகுந்த மாதிரியான திருமறை வசனங்களை அல்லது செய்திகளை உங்கள் முன் வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த அடிப்படையில் இந்த செய்தியை உங்களுக்கு முன் வைக்கணும். திருக்குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான சான்றுகளில் யுகமுடிவு நேரம் பற்றிய அறிவு அல்லாவிடம்தான் இருக்கிறது என்பதை பற்றி ஒவ்வொரு நிகழ்வும் நம்மளை நிரூபித்து கொண்டிருக்கிறது. எப்படி யுகமுடிவு நேரம் பற்றிய அறிவு அல்லாவிடம்தான் இருக்கிறது. அவன் மலையை இறக்குகிறான், கருவறையில் உள்ளதை அவன் அறிகிறான். தான் நாளை என்ன சம்பாதிக்க உள்ளோம் என்பதை எவரும் அறிய மாட்டார் அல்லாஹ்வை தவிர. தாம் எங்கே மரணிப்போம் என்பதையும் எந்த உயிரினமும் அறியாது. அல்லாஹ் மட்டுமே நன்கு அறிந்தவன், நுட்பமானவன் என்று அல்குர்ஆன் முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்தில் நம்ம இதை பார்க்குறோம். எவ்வளவு வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் எப்படி மரணிக்கிறார்கள், அந்த மரணம் அவர்களை ஒரு சிலரை தவிர, அதாவது வயோதிகம் அடைந்து தள்ளாத வயதில் நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறவர்கள் இந்த இன்னைக்கோ நாளைக்கோ இருப்பாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே சமயத்தில் அன்றாடம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மீடியாக்கள் நம்ம பார்க்கக்கூடியது விமான விபத்துக்கள், சாலையில் ஏற்படக்கூடிய வாகன விபத்துக்கள், இன்னும் ஏராளமான விபத்துகளில் மக்கள் இறந்துக்கிட்டு இருக்காங்களே, இதைகளெல்லாம் யாரும் அறிந்து கொண்டு அங்கே செல்வோம். எனக்கு மரணம் வந்துடும் சொன்னால் நான் அதில் போய் ஏறுவேனா? அந்த வேலைக்கு நான் போவேனா? வரமாட்டோம். ஆக இது அல்லாஹ்வுக்கு மட்டுமே அறிந்த செய்தி என்பதை தெல்ல தெளிவாக நிரூபணமாகி கொண்டிருக்கிறது என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறது. அடுத்த இறைவனின் பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. எந்த ஒரு காரியம் இங்கே நடந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் இருக்கிறது. இந்த பூமியிலோ உங்களிடமோ எந்த துன்பம் நிகழ்ந்தாலும் அதை நாம் உருவாக்குவதற்கு முன்பே பதிவேட்டில் இல்லாமல் இல்லை, அதை எழுதி வைத்திருக்கிறேன். அந்த நேரத்தில் அந்த நேரம் வரும்போது அது நடக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது அல்லாஹ்வுக்கு எளிதானது என்றும் அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான். எண்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனம், ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனம். இப்படி ஏராளமான வசனங்கள் திருக்குர்ஆனை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பனை செய்து கூறவில்லை, அவர்களை படைத்த இறைவனின் வார்த்தை தான் என்பதை நிரூபிக்கின்றன என்பதை விளங்கி செயல்பட வேண்டும். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.